திருநாள் இன்னும் சில தினங்களில் எங்களிடம் வரப்போகிறது யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சாறை சாறையாக, கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக உன் இல்லம் தேடி வரக்கூடிய அனைத்து ஹாஜிகளின் பொருட்டினால் எங்களுக்கும் பாவங்களை மன்னித்து எங்களையும் என்றென்றும் ஹாஜிகளாகவே நிலைத்திருக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். வரக்கூடிய ஹாஜிகள் அனைவரையும் மப்ரூரான ஹாஜியாக, மக்பூலான ஹாஜிகளாக நீ சனது வழங்கி அவர்களுடைய இல்லம் திரும்பும் போது ரப்பே ரஹ்மானே, இவர்கள் மீண்டும் மீண்டும் ஹஜ் செய்வார்கள் என்ற உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். ஹஜ்ஜின் வாழ்வில் வாழ்வார்கள் என்ற உறுதியை கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த உறுதியில் நாங்களும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் செய்து விட்டு அந்த மாகுலில் இருந்து தவறி தவறி விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, பத்துக்கு வாங்கு சொன்னவுடன் தொழுவோம் என்று நியத்து வைக்கிறோம் யா அல்லாஹ். ரமலான் வந்தவுடன் பர்லான நோன்பை நோக்க நியத்து வைக்கிறோம் யா அல்லாஹ். உன்னை அனுதினமும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களால் இயன்ற சதக்காக்களை, ஜக்காத்துக்களை ரப்பே ரஹ்மானே நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்பதற்கு நீ வழிவகுத்திருக்கிறாயா.